எல்லோருக்கும் வணக்கம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இனிய நன்னாளில் இறைவனர்களால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இன்று நாம் 27 யோகங்களை பற்றி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பஞ்சாங்கம். 5 அங்கங்களில் பஞ்சாங்கத்தில் இது ஒரு அங்கம். இந்த 27 யோகங்களில் நாம் இப்பொழுது கண்டம் யோகம் என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இது 27 யோகங்களில் 10வது யோகம் நண்பர்களே. இது சந்தோஷம் இல்லாமை, நினைத்ததும் நடக்காமல் போவது, காரியங்களில் இடர்பாடுகள், தடைகள், தாமதங்கள், ஆபத்துகள், பிரச்சனைகள், எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் இந்த யோகம் குறிப்பிடுகிறது. பொதுவாக இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலத்தை பற்றி அறிந்தவர்களாகவும் வேத சாஸ்திரங்களை கற்றவர்களாகவும் இருப்பார்கள் என்றும் வேத நூல்கள் கூறுகின்றன. செல்வந்தராக இருப்பார்கள் என்றும் கூறுகின்றன. ஒருபுறம் இப்படி இருக்க, இந்த கண்டம் என்றால் பொதுவாக நிலப்பரப்பு, ஆசியா, ஆப்பிரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா இந்த கண்டங்களை குறிப்பதும் கண்டம்தான். அது நிலப்பரப்புகளை குறிப்பது. ஜோதிட ரீதியாக கணித முறையில் நாம் கண்டம் என்பது தனி மனிதனுடைய வாழ்க்கையில் கிரகங்களும் 12 பாவங்களும் அவர் பிறக்கும்போது அவர் என்ன கொடுப்பினை வாங்கி வந்திருக்கின்றாரோ அதன்படி கிரகங்கள் அமைப்புகளும் பாவ அமைப்புகளும் இருக்கும். இதைத்தான் நாம் அவர் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகளை பற்றி ஆராய்கின்றோம் ஜோதிடத்தில். அதன்படி பார்க்கும்போது இந்த 12 ராசி கட்டத்தில் ஏதாவது ஒரு ராசி கட்டம் லக்னமாக அமையும் நண்பர்களே. இப்போது இது மேச லக்னத்தை மையமாக வைத்து இந்த கட்டம் போடப்பட்டுள்ளது. இந்த கண்டம் யோகம் என்பது பொதுவாக லக்னம் என்பது உயிர். இது லக்னம், லக்னம் என்பது உயிர். இந்த உயிர் என்பது நம்முடைய எதிர்பாராமல் நம்ம உயிருக்கு வரக்கூடிய ஆபத்து பிரச்சனைகளை மொத்தத்திற்கு குறிக்கக்கூடியது. லக்னம் என்பது 12 பாவங்களையும் உள்ளடக்கியது. லக்னம் என்பது ஜாதகர், அவருடைய வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய விஷயங்களைத்தான் லக்னம் ஜாதகர் என்று கூறுகின்றோம். அப்படி பார்க்கும்போது லக்னம் என்பது 12 பாவங்கள், 12 ராசிகள். அவர் லக்னத்திலிருந்து எண்ணி வரும் 12 ராசியிலும் அவருக்கு குறிப்பிடக்கூடிய விஷயங்களை அவர் எதை அனுபவிக்கப் போகின்றார் என்பதை காட்டுவதுதான் லக்னம். அந்த லக்னமாகிய உயிர் நம் உடைமைகள். இரண்டாம் பாவம் என்பது இரண்டாம் பாவம் நம் உடைமைகள். இது இரண்டு, இது லக்னம். உடைமைகள் என்று எடுத்துக்கொண்டால் சொத்துக்கள், பொருள்கள், பொன் பொருள்கள், நாம் வைத்திருக்கும் பயன்படுத்தக்கூடிய அத்தனை பொருள்களையும், மேலும் பணம், இவை அனைத்தையும் இரண்டாம் பாவம் காட்டும். அப்படி என்றால் இந்த இரண்டாம் பாவம் என்பது நமக்கு திடீரென அந்த பணமே கையில் இல்லாமல் ஒருவர் கஷ்டப்படுவது. எவ்வளவு உழைத்தாலும் பணம் கையில் தங்குவதில்லை.
மிகவும் திறமசாலியாக இருப்பார், ஆனால் பணம் மட்டும் மிச்சம் இருக்காது. கடைசியில் பார்க்கும்போது அந்த பணத்தை எந்த வழியாவது இழந்து விடுவார். இதுவும் இது எதிர்பாராமல் நடக்கக்கூடிய அவருடைய விதிப்பயன், இதையும் கண்டம் என்று கூறலாம். அதே போன்று மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் இந்த யோகத்தை பற்றி கூறலாம். மூன்றாம் பாவம் என்பது மனதை பாதிக்கக்கூடிய விஷயங்கள். மூன்றாம் பாவம் மனோ காரகம் பாதிக்கக்கூடிய பாவம் இந்த மூன்றாம் பாவம். மன ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு, உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு. மன ரீதியாக ஒரு பிரச்சனை ஏற்படும் போது உடல் ரீதியாகவும் ஒருவருக்கு பாதிப்பு ஏற்படும் நண்பர்களே. அப்படி என்றால் மன ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பது எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது இருந்து கொண்டுதான் இருக்கிறது இப்போதும். ஆகவே அந்த மன ரீதியான பிரச்சனை என்பது உங்களுக்கு ஒரு கடினமான தன்மை, டிப்ரெஷன் என்று கூறுவார்கள். அந்த கடினமான தன்மை, கோபம், பொறாமை, வெறுப்பு, விருப்பு போன்ற எல்லா விஷயங்களும் அடங்கும். அதை ஏற்படுத்தி தருவதும் இந்த யோகத்தை கட்டுப்படுத்தும். மேலும் நான்காம் பாவம் என்பது சொத்து. இது சொத்து அவசியம். ஒருவருக்கு ஒரு வீடு அவசியம் வேண்டும். எவ்வளவுதான் அவர் பணம் இருந்தாலும் வாடகை வீட்டில் வசிப்பார். அடிக்கடி வீட்டை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டியிருக்கும். வீடு கட்டினால் அப்பிரச்சனை வரும். இப்படி இந்த நான்காம் பாவம் என்ற வீடு, நிலம், வாகனம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அவர்களுக்கு பிரச்சனை தருவது அனைத்தும் இந்த யோகத்தை கட்டுப்படுத்தும். அதே போன்று ஐந்தாம் பாவம் என்பது குழந்தை, காதல், அன்பு, ஆரோக்கியம் அனைத்தையும் ஐந்தாம் பாவம் குறிப்பிடும். இந்த ஐந்தாம் பாவம் என்பது குழந்தைகள் இல்லாமல் போவது, அல்லது அதே குழந்தைகள் இருந்தும் அவர்களால் பயனற்று இருப்பது, அதே குழந்தைகளால் அவர்கள் மனவேதனை அடைவது, துன்பம் துயரம் அடைவது, இது போன்ற பிரச்சனைகளையும் இந்த ஐந்தாம் பாவம் காட்டும். அடுத்து ஆறாம் பாவம், உங்களுடைய வேலை என்பது ஆறாம் பாவம். கடினமான உழைப்பு உழைப்பார், ஊதிய குறைவாக இருக்கும். கடைசியில் அவர் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு அந்த உழைப்பை உழைக்க முடியாமல் போய்விடும். அந்த பணமும் அவருக்கு மிஞ்சாது, நல்ல வேலை அமையாது. இதைத்தான் நாம் பிறக்கும் போதே நாம் குடிப்பினை என்று கூறுகின்றோம். ஒரு சிலர் நான்கு பேரிடம் பேசியே பல லட்சம் ரூபாய் கமிஷனாக பெறுகின்றார்கள். ஒரு சிலர் காலையிலிருந்து இரவு வரை வேலை பார்த்து கூட 500 ரூபாய் பார்ப்பது கஷ்டமாக இருக்கும். இதைதான் அவருடைய தொழில் வேலை என்பது. இந்த அமைப்பு, இந்த யோகங்கள் எல்லாம் நாம் பிறக்கும் போதே வாங்கிட்டு வந்த வரம் நண்பர்களே. அதைத்தான் கொடுப்பினை என்று கூறுகின்றோம். ஆறாம் பாவம் என்பது வெற்றி, அதையும் குறிப்பிடும். இந்த ஆறாம் பாவம் நோயையும் குறிப்பிடும். ஒருவருக்கு தீராத நோய், காலமெல்லாம் நோயை நினைத்தே வேதனைப்பட்டுக் கொண்டிருப்பார். அவருக்கு அதற்கு பணம் செலவழித்துக் கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியற்ற வாழ்க்கையாக இருக்கும். இந்த கண்ட யோகம் என்பது இதையும் குறிக்கும். ஆபத்து என்பது மட்டுமல்ல, இது போன்ற 12 பாவகாரங்களும் லக்னம் ஜாதகரங்கள் கூடிய குறிக்கும். அதே போன்று ஏழாம் பாவம் என்பது நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், நண்பர்கள், மனைவி.
அதாவது ஒரு நல்ல மனைவி வாழ்க்கையில், அந்த மனைவினால் எந்த பிரச்சனையும் இல்லை என்று சொல்ல முடியாது. கல்யாணம் நடக்காமல் போகலாம். அப்படியே கல்யாணம் நடந்தாலும் அமைதியற்ற வாழ்க்கையாக அமையும். இது போன்ற விஷயங்களிலும் இந்த கண்டம் என்பது கட்டுப்படும். எதிர்பாராத அசிங்கம், அவமானம், விபத்துக்கள், வலி, வேதனைகள் என்பது எட்டாம் பாவம். ஒருவருக்கு அவரை அறியாமலே, அவருக்கு தெரியாமல் ஏதோ ஒரு காரணத்திற்காக எப்பொழுது பேசியிருப்பாரோ, எப்பொழுது உதவியே செய்திருந்தாலும் கூட அந்த உதவி செய்தது அவருக்கு பாதகமாக மாறி அவர்களுக்கு ஒரு மனதிற்கும் உடலுக்கும் ஒரு வலி வேதனையை கொடுத்து பிரச்சனையை கொடுக்கும். அந்த பிரச்சனையை எதிர்பாராமல் திடீரென்று வரும். அந்த எதிர்பாராமல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தும், ஒரு விபத்து அனைத்தும் எதிர்பாராமல் நடக்கக்கூடியது. இதைத்தான் வலி வேதனை என்று கூறுகிறோம். அதைத்தான் எட்டாம் பாவம் என்று கூறுகிறோம். காலச்சக்கரத்துக்கு எட்டாம் பாவம். இதுவே உங்கள் லக்னமாக இருந்தால் அந்த லக்னத்திற்கு எட்டாம் பாவம் நண்பர்களே. ஆகவே இதையும் அந்த கண்டம் என்ற அமைப்பில் நாம் அடங்கும் நண்பர்களே. அதே போன்று நீண்ட தூர பயணங்கள், இரண்டாவது மனைவியை திருமணம் செய்வது அனைத்தும் இந்த ஒன்பதாம் பாவம். இந்த ஒன்பதாம் பாவம் என்பது இறைவனுடைய அருள். இவை அனைத்தும் அவர்களுக்கு ஒரு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும், சிரமத்தை ஏற்படுத்தும். அதே பத்தாம் பாவம் என்பது ஒருவருக்கு ஒரு சுய தொழில், எல்லா திறமையும் இருக்கும், இருந்தும் கடுமையாக உழைத்தாலும் அந்த தொழிலில் பணம் ஈட்ட முடியாது. தொழில் நஷ்டங்கள் வரும், கஷ்டங்கள் வரும், எதிர்ப்புகள் வரும். கடைசி வரை போராட்டமாகவே தொழில் இருக்கும். கடைசியில் 10 ரூபாய் கூட மிஞ்சாது. எத்தனை பேர் பார்க்கின்றோம் இது போன்ற சூழ்நிலைகள். இதுக்கு காரணம் அவர் ஜாதகத்தில் பத்தாம் பாவம் குடிப்பினை சரியில்லை என்றால் அவ்வாறு இருக்கும். இப்படி ஒவ்வொரு பாவமும் அவர் பிறக்கும் போது இருக்க குடிப்பினை சரியில்லை என்றால், குடிப்பினை என்பது விதி நண்பர்கள், அவர் வாங்கி வந்தது. ஆகவே அந்த குடிப்பினை சரியில்லாத போது அது சரியில்லை என்று தெரிந்தால் நம்மளுக்கு எது நன்றாக இருக்கிறதோ அதை நாம் கடைபிடித்துக் கொள்ளலாம். இதற்குத்தான் நம்மளுக்கு சாதகமாக பார்க்கக்கூடியது ஜாதகம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் முதல் மனைவியை சரியில்லை என்றால் இரண்டாவது மனைவி யோகம் நன்றாக இருக்கிறதா என்பதை பார்க்கலாம். ஒரு சிலருக்கு மூன்றாவது மனைவியை கல்யாணம் முடித்து நன்றாக வாழ்வார்கள். அதே போன்று முதல் தொழில் என்பது பத்தாம் பாவம், அது சரியில்லை இரண்டாவது தொழில் 12ஆம் பாவம் நன்றாக இருக்குமா என்பதை பார்க்கலாம். இப்படி வாழ்க்கையில் கடவுள் நம்மளுக்கு மூன்று விதமான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கிறார், சாய்ஸ். அதை நாம் ஜோதிடத்தில் ரீதியாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம் நண்பர்களே. இப்பொழுது 11ஆம் பாவம், லக்னத்துக்கு 11ஆம் பாவம் என்பது நம்முடைய நீண்ட கால நண்பர்கள், ஒரு சங்கம் சபைகள், மேலும் நண்பர்களால் ஏமாற்றம், சந்தோஷம் இல்லாமை, நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்காம போகுது. இது பூரா 11ஆம் பாவம். மொத்தம் சந்தோஷமாக இருப்பதும் 11ஆம் பாவம், நாம் ஆசைப்படுவது அனைத்தும் கிடைப்பதும் 11ஆம் பாவம். இந்த யோகம் அதை தடுத்து விடுகிறது நண்பர்களே. பிறகு 12ஆம் பாவம். 12ஆம் பாவம் என்று எடுத்துக்கொண்டால் நாம் எவ்வளவுதான் உழைத்து ஒரு முதலீடு போட்டாலும் அந்த பணம் நம் கைக்கு கிட்டாமல் அது பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளும், பணத்தை இழந்து விடுவது, நம் உடலில் உள்ள சக்தியை இழப்பதும் அந்த 12ஆம் பாவம் தான். நம் உடலில் உள்ள ஒரு உறுப்பு பழுதாகி துண்டிக்கப்படுவதும் 12ஆம் பாவம்.
தூக்கம் இல்லாமல் போவதும் 12ஆம் பாவம். ஒரு முழுமையான தூக்கம் என்பதே இருக்காது. ஆக இந்த லக்னம் என்ற ஒரு ஜாதகர், இந்த ஜாதகர் இந்த 12 3 4 5 6 7 8 9 10 11 12 இதுவரை கூறிய இத்தனை விஷயங்களையும் அதில் உள்ள நன்மையும் தீமையும் இந்த ஜாதகர் அனுபவிக்கின்றார். ஆகவே இந்த ஜாதகருக்கு இதில் கண்டம் யோகத்தில் பிறந்திருந்தால் எதில் எந்த தற்போது கூறிய பிரச்சனை எதில் அவருக்கு பிரச்சனை இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எல்லோருக்கும் ஒன்று போல் இருக்காது. ஆதலால் ஒரு கண்ட யோகம் என்பது பயந்து விடக்கூடாது. அவர்களுக்கு இந்த 12 பாவங்களையும் நான் மேற்கூறியது போல் எந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்கிறது, அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், அவருக்கு எந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குதுன்றதோ அந்த பாவத்திற்கு 12ஆம் பாவத்தை அவர்கள் செயல்படுத்தினால் அந்த பிரச்சனை அவருக்கு குறையும். அதற்கு தகுந்த கடவுளை வணங்கினால், அதற்கு தகுந்த ஒரு கோயிலுக்கு சென்றால் உறுதியாக பிரச்சனை குறையும் நண்பர்களே. அது எந்த வித மாற்றமும் இல்லை. நம்பிக்கை முழுமையாக வேண்டும். ஆதலால் இந்த 27 யோகங்களில் கண்டம் யோகம் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்த்தோம். வாழ்க்கையில் எது பிரச்சனை என்பது நமக்கு தெரியாது. அதை நம் ஜாதகத்தை போட்டு கணினியில் போட்டு பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊரெல்லாம் போட்டு பார்த்தால் உறுதியாக நமக்கென்று என்ன பிரச்சனை உள்ளது, எது கிடைக்கும் கிடைக்காது என்பதை பார்த்து கிடைத்ததை நினைத்து சந்தோஷப்படுவோம், கிடைக்காததை நினைத்து வருத்தப்படாமல் சந்தோஷமாக இருப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.